Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் ஐ டார்க்னஸ். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அண்டர் ஐ டார்க்னஸ் வந்து ஸ்லீப் இல்லாதவங்களுக்கு, ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அண்ட் சிஸ்டம் முன்னாடி ஸ்க்ரீன் முன்னாடி ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா health issue, under eye darkness, அப்புறம் பிம்பிள்ஸ், அப்புறம் ஆக்கனி, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இண்டிகேஷன்ஸ். நம்ம வெறும் மேலே க்ரீம்ஸ் போடுறதுனால, ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறதுனால மட்டும் இது போகாது. நம்மளோட ஹேபிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணணும். தூங்குற டைம் வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணணும், தண்ணி நிறைய குடிக்கணும், அண்ட் பாடி டீடாக்ஸ் பண்ணணும், நல்ல கரெக்டான ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். அண்ட் மற்றது மாதிரி அண்டர் ஐ டார்க்னஸ் சீக்கிரமாக க்யூர் ஆகுமானா ஆகாது. எப்படி ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சோ வர்றதுக்கு, அதே மாதிரி போகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா கண்ணுக்கு கீழெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. அதில் நம்ம ரொம்ப வந்து ஒர்க் பண்ணவும் முடியாது. ஹைலி கெமிக்கல்ஸ் வந்து நம்ம அதில் யூஸ் பண்ணவும் முடியாது. கோஜிக் ஆசிட், அப்புறம் விட்டமின் சி, விட்டமின் கே, இந்த மாதிரி இருக்கிற ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் கம்மியாகும். கோஜிக் ஆசிட் இருக்கிற மாதிரியான நைட் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணலாம். உங்களோட ஃபேஸ் வாஷில் vitamin C, vitamin K, kojic acid இதெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ராடக்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அண்ட் ஸ்லீப் ரொம்ப முக்கியம், தண்ணி நிறைய குடிக்கணும், பாடி டீடாக்ஸ் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர் ஐ டார்க்னஸ் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்டர் ஐ டார்க்னஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மேலே இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஸ்பெக்ஸ் போடுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு சுற்றியுமே இருக்கும். ஸ்பெக்ஸில் வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த டார்க்னஸ் வராமல் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அண்டர் ஐ டார்க்னஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேரி ஆகிறதுனால பெட்டர் ஒரு ஸ்கின் ட்ரீட்மெண்ட் ஆர் ஃபேஷியல், under ஐக்குன்னு தனியாக ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் எடுக்கும்போது நீங்கள் ஈஸியாக ரெடியூஸ் பண்ண முடியும். உங்களோட அண்டர் ஐ டைப் என்னன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you.